படிக்கலைன்னா உங்களுக்கு ஒரு ரிஸ்க் இருக்குது. என்னென்னா, இந்த வருஷம் 4வது வருஷம் புத்தக கண்காட்சி முடிஞ்சு திருவிழா முடிஞ்சு அடுத்த வருஷம் 5வது வருஷத்துக்கு வருவீங்க. படிச்சிருந்தா இந்த புத்தகம் வாங்கிட்டோன்னு தெரியும். படிக்கலைன்னா வாங்கின புத்தகத்தை மறுபடியும் வாங்குவீங்க. கரெக்டாக? தெரியாதுல்ல, படித்தா தானே தெரியும். படிக்கலைன்னா மறுபடியும் அதே புத்தகத்தை வாங்குவோம். தப்பு இல்லை, வாங்குங்க. ஏன்னா இயக்குனர் பாலுமகேந்திரா அவர்கள் சொன்னார், ஒரு தடவை புத்தகத்தை வாங்கும்போது கூட இருந்த ஒரு உதவியாளர் சொன்னான், சார் இந்த புத்தகம் நம்மகிட்ட இருக்குது சார் அப்படின்னு. பாலுமகேந்திரா சொன்னார், இருக்கட்டுமேடா, நம்ம ஆஃபீஸில் எவ்வளவோ தேவையில்லாத புத்தகம் 2 இருக்குது, எவ்வளவோ தேவையில்லாத 2 இருக்குது, புத்தகம் 2 இருந்துட்டு போகுது, ஒன்றை நீ படி ஒன்றை நான் படிக்கிறேன் அப்படின்னாரு. அந்த மாதிரி ரெண்டாவது புத்தகத்தையும் வாங்குங்க, ஒன்று நீங்கள் படிங்க, ஒன்று இன்னொன்று உங்கள் பொண்டாட்டி படிக்கட்டும். ஆனால் படிச்சிருவீங்க. ஏன்னா புத்தகம் என்ன செய்யும் அப்படின்னா, புத்தகம் மட்டும்தான் சிந்திக்க வைக்கும். இன்றைக்கி மொபைல் ஃபோன் ஒன்று பார்த்துக்கிட்டே இருக்கோம் இல்லையா? மொபைல் ஃபோன் பார்க்காதீங்க நான் சொல்லவே மாட்டேன். மொபைல் ஃபோன் பார்க்குறது கட்டாயம். காரணம், நாளைக்கு இந்த திருவள்ளூர் 4வது புத்தக திருவிழாவில் பேசி எங்கள் பேச்சை தமிழ்நாடு எதில் கேட்க போகுதுன்னா மொபைலில் தான் கேட்க போகுது. அவர்களை நம்பித்தான் எல்லா கருத்துக்களும் பேசப்படுது. இன்றைக்கி ஒரு டிக்கெட் புக் பண்ணோம்னா மொபைல் வேணும், டிக்கெட் அவைலபிலிட்டி இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு மொபைல் வேணும், எல்லாத்துக்கும் மொபைல் வேணும். ஆனால் மொபைலில் படிக்கிறது, மொபைலில் பார்க்குறது என்பது என்ன செய்யும் அப்படின்னா உங்களை சிந்திக்க வைக்காது. மொபைல் சிந்திக்க வைக்குமா? மொபைல் வந்து பல நேரங்களில் நீங்கள் எடுப்பீங்க, எடுத்த உடனே ஒரு பேச்சு இருக்கும், அதில் ஒரு செய்தி இருக்கும். அதை படித்தோடனே அடடா அப்படியா, தனுஷோட இட்லி கடை தள்ளி போயிருச்சா, ரிலீஸ் இல்லையா அப்படின்னு உள்ளே போய் அதை படிச்சீங்கன்னா ஃபோன் என்ன புரிஞ்சுக்கும்னா, தனுஷோட இட்லி கடை தான் இவனுக்கு பிடிச்சிருக்கு போல இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு தனுஷ் அடுத்து நடிக்கிற ஹிந்தி படத்தில் நடிக்கிற கதாநாயகியை பற்றி அடுத்த செய்தி கொடுக்கும். நீங்கள் அந்த கதாநாயகி படம் அழகாக இருக்குன்னொன்னே அதை படிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது, ஓ இவனுக்கு ஹிந்தி கதாநாயகனா ரொம்ப பிடிக்கும் போல இருக்குது அப்படின்னு இந்தியாவின் டாப் 10 கதாநாயகிகளில் மூணாவது ஒரு செய்தியை கொடுக்கும். அது நீங்கள் மூணாவது செய்தியை படிக்கும் போது தான் யோசிப்பீங்க, எதுக்கு நம்ம இந்த ஃபோனை எடுத்தோம் அப்படின்னு, ஞாபகமே இருக்காது. ஆனால் ஒரு புத்தகம் என்ன செய்யும் அப்படின்னா, புத்தகம் படிச்சீங்கன்னா புத்தகமும் உங்களை சிந்திக்க வைக்கும். உதாரணத்துக்கு உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கதை இருக்குது, தமிழ்நாடு முழுக்க தெரிஞ்ச ஒரு கதை இருக்குது, அவ்வளோ பேருக்கு எல்லா வயசுக்கும் தெரிஞ்ச ஒரு கதை இருக்குது. என்ன கதை? பாட்டி வடை சுட்ட கதை. பாட்டி வடை சுட்ட கதை கேட்டிருக்கோம்ல, நம்ம எல்லாருக்கும் தெரியும்ல, கரெக்டாக? அந்த பாட்டி வடை சுட்ட கதையை படமாக எடுக்க போனால் எவ்வளவு கஷ்டம்னு பாலுமகேந்திரா சொல்லுவார். ஒரு ஊரில் ஒரு பாட்டி இருந்தாங்க. அந்த பாட்டி வடை சுட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு மரத்தடியில் உட்காந்துருந்தாங்க, வடை சுட்டுக்கிட்டு இருந்தாங்க. காக்கா வந்துச்சு, ஒரு வடையை தூக்கிட்டு போணுச்சு, மரத்தில் உட்காந்துருந்துச்சு, நரி வந்துச்சு, காக்கா ஒரு பாட்டு பாடுனுச்சு, காக்கா காக்கான்னு கத்துனுச்சு, வடை கீழே விழுந்துருச்சு, நரி தூக்கிட்டு ஓடிடுச்சு. தான் கதை. இந்த கதையில் ஒரு குழப்பமும் இல்லை. இந்த கதையை படமாக எடுக்க போனால் என்ன ஆகும்? ஒரு ஊரில் அப்படின்னா எந்த ஊர்? சென்னையா? திருவள்ளூரா?
நாயுடு சாலையா? எந்த ஊருன்னு இருக்கு இல்லையா? சின்ன ஊராக பெரிய ஒரு ஊர்னா எந்த ஊருன்னு காட்டணும். அந்த ஊரில் ஒரு மரத்தடி. எந்த மரத்தடி? ஆலமரமா, அரச மரமா, வேப்ப மரமா? எந்த மரத்தடி? ஒரு மரத்தடி காட்டணும். மரத்தடியில் ஒரு பாட்டி உட்காந்துதான். பாட்டினா பாட்டி வயசு எது? 50ஆ 80ஆ? பாட்டி வந்து தாத்தா இருக்காரா? பொட்டு வச்சுருந்தாங்களா, வைக்கலையா? தாத்தா இல்லைன்னா வெள்ளை சீலை கட்டியிருந்தாங்களா, இல்லை கலர் புடவை தான் கட்டியிருந்தாங்களா? இத்தனையும் சொல்லி ஒரு பாட்டி. அந்த பாட்டி ஒரு வடை சுட்டாங்க. என்ன வடை? மசால் வடையா, உளுந்த வடையா, கீரை வடையா? அந்த சுட்ட வடையை தூக்கிட்டு போக வந்த காக்கா என்ன காக்கா? சாதா காக்காயா, அண்டங்காக்காயா? அது தூக்கிட்டு போய் உட்கார்ந்த மரம் என்ன மரம்? இன்னொரு வேப்ப மரமா, இன்னொரு அரச மரமா? வந்த நரி எந்த நரி? சாதா நரியா, பனங்காட்டு நரியா? இத்தனை கேள்வியோடு தான் ஒரு படம் கட்டி. இப்போ நான் படத்தை என்ன செய்கிறேன்னா, எனக்கு பிடிச்ச ஊர் திருவள்ளூர். திருவள்ளூரில் ஒரு பாட்டி உட்காந்துருந்தா, அந்த பாட்டி 50 வயசு. அந்த பாட்டினா எனக்கு பிடிச்ச பாட்டி, நல்லா கலர் புடவை கட்டி நெத்தி நிறைய பெரிய குங்குமம் வச்சு உட்காந்துருந்தா, எனக்கு பிடிச்ச வடை மசால் வடை. மசால் வடை சுட்டுக்கிட்டு தானே எனக்கு பிடிச்சதா படத்தில் காட்டுறேன். அதுவெல்லாம் உங்களுக்கும் பிடிச்சிருந்தா படம் நல்ல படங்கிறீங்க. அதுவெல்லாம் உங்களுக்கு பிடிக்கலன்னா அது படம் நல்ல படம் இல்லை. ஆனால் அதே கதையை புத்தகத்தில் படிக்கும்போது ஒரு குழப்பம் இல்லை. ஒரு ஊரில் ஒரு பாட்டி இருந்தா, எந்த பாட்டி? எனக்கு பிடிச்ச பாட்டி, நான் மனசுக்குள்ளே கற்பனை பண்ணிக்கிற பாட்டி. ஒரு ஊர், அது என் ஊர். என்ன வடை? எனக்கு பிடிச்ச வடை. எனக்கு என்ன வடை பிடிக்கும்? கொஞ்சோண்டு வெங்காயம் போட்டு உளுந்த வடை சுட்டால் ரொம்ப பிடிக்கும். அப்போ என் மனம் அதை காட்சி ஆக்குது. அது தொடர்பாக நான் சிந்திக்கிறேன். உளுந்த வடை சுட்டோன்னு படித்த உடனே என் மனசு உளுந்த வடை பிடிச்சிருந்தா நிப்பாட்டிட்டு புத்தகத்தை மூடிட்டு, ஒரு தடவை போன வாரம் எங்கள் ஆத்தா உளுந்த வடை சுட்டால ரொம்ப நல்லா இருந்துச்சுல்ல அப்படின்னு அது தொடர்பாக யோசிக்கிறேன். எப்போவுமே எனக்கு உளுந்த வடை பிடிக்குங்கிறதுனால என்னை பார்க்கும்போதெல்லாம் எங்கள் ஆத்தா உளுந்த வடை சுடுவாள்ல அப்படின்னு வடையிலிருந்து என்னுடைய சிந்தனை எங்கள் ஆத்தாவுக்கு போகுது. எங்கள் ஆத்தா எங்கே வடை சுட கற்றுக்கிட்டா? எங்கள் ஆயா கிட்ட கற்றுக்கிட்டா. ஆனால் எங்கள் ஆயா வடைக்கு வெங்காயம் போட மாட்டா, வெங்காயம் போடாமல் சுடுவா. எங்கள் ஆத்தா தான் வெங்காயம் போடுவா அப்படின்னு இது தொடர்பாக ஒன்றை தொட்டு ஒன்றை தொட்டு சிந்தித்து கொண்டே இருக்கிறேன். படமாக காட்சியாக பார்க்கும்போது எனக்கு சிந்தனையே கிடையாது. ஒரு ஊர் பாட்டி வடை சுட்டா அப்படின்னு கடந்து போய்கிட்டே இருக்க காட்சி கடந்து போய்கிட்டே இருக்கும்போது என் சிந்தனைக்கு அங்கே இடமே கிடையாது. அப்படித்தான் நம்ம செல்ஃபோனில் பார்க்குற எதுக்கும் நம்முடைய சிந்தனைக்கு இடம் கிடையாது. அது காட்சியாக கடந்து கடந்து போய்கிட்டே இருக்கும்.